கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
சங்கீதம் 1 4 1 5 1 6 4 5 6 பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வசனத்தில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து இந்த பேட்ரிக்குள்ளே எப்படி ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குமோ, எனர்ஜி இருக்குமோ, அதுபோல் இந்த வசனத்துக்குள்ளே கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்கின்ற அந்த பாசிட்டிவ்னஸும் துன்மார்க்கரின் வழி நெகட்டிவ்னஸும் ஒன்றா இது இருக்கும். இது கண்டிப்பாக நம்ம வந்து சேர்ந்து தான் பார்க்கணும். அப்போ தான் வந்து கர்த்தரை தேடாமல் இருந்தால் என்ன நடக்கும்ன்ற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். கர்த்தரை தேடினா என்ன நடக்கும்ன்ற விஷயம், கர்த்தரை தேடாமல் இருந்தால் என்ன நடக்கும்ன்றதை பேஸ் பண்ணி கர்த்தரை தேடினா தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை என்று புரியறதுக்கு மைனஸை பார்க்கும்போது தான் ப்ளஸ்ஸினுடைய வேல்யூ இன்னும் பல மடங்கு அதிகமாக உணர முடியும். எனவே தான் இந்த சங்கீதம் 1 6 1 6 வந்து இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். ஸோ இது ஃபண்டாஸ்டிக்கான ஒரு இந்த ஒரு தருணம். இப்போ வந்து இந்த வசனத்தை பல ராகத்தில் வந்து அதை பண்ணியிருக்கோம். ஒரு வேர்ட்ஸ் கூட கூட்டவோ குறைக்காமல் இந்த ராவாக வந்து இந்த பாடல்களை எல்லாத்தையும் அமைச்சிருக்கிறோம். ஒரு ஒரு பல பல டைப்பு. அதில் இப்போது சும்மா ஒரு ஸ்டாண்டப் பாடிட்டு பார்த்துட்டு போகிறோம். பின் கடைசியில் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் இந்த ஃபுல் சாங்ஸை.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார்.
துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால்
அது வந்து ஒரு மாதிரி சாங்குடைய குவாலிட்டி. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தரை வைத்து கொண்டிருக்கிறவர்களை, கர்த்தரை முதன்மையாவது வைப்பவர்களை கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக. கர்த்தரை முதன்மையாவது வைக்காதவங்க கெட்டு போயிடுவாங்க. தயவுசெய்து மனம் திரும்புங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள், அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். வார்த்தையினால், பிரசங்கத்தினால், அவருடைய கிருபையினால், வார்த்தையின் மூலியம் அவருடைய விசுவாசத்தை, அவருடைய வேத வார்த்தை அவர் மேல் நாம் வைத்திருக்கும் விசுவாசத்தை அதிகப்படுத்தும், அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள உதவும். பல கோடி ரூபாய் சொத்து டாக்குமெண்ட்டில் ஒரு சொத்தினுடைய டாக்குமெண்ட் வந்து 1,00,000 கோடின்னு வச்சுங்க. அந்த 1,00,000 கோடி டாக்குமெண்ட்டு படிக்கும் பொழுது மேற்க, கிழக்க, வடக்க, தெற்க, 16 ஏக்கர் புஞ்சை, 16 ஏக்கர் நஞ்சை, அது மாதிரி வரும். அந்த டாக்குமெண்ட்டை படிக்க படிக்க என்ன ஆகும்? உங்கள் பேரில் இருக்கிற சொத்து அதனுடைய அளவும் அது எந்த லொக்கேஷனில் இருக்குது எல்லாமே டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணும். அதுபோல் ஆண்டவருடைய மகிமையை வேதம் படிப்பதன் மூலியமாகவும் பிரசங்கங்களை கேட்பதன் மூலியமாகவும் உறுதிப்படுத்தும், ஞாபகப்படுத்தும், நினைவூட்டும், அறிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும், அவரை மகிமைப்படுத்த பயன்படும். அவர் எவ்வளோ பெரியவர் என்றதை படிக்க படிக்க புரியும். 1,00,000 கோடி 1000 ஏக்கர்னா அது எவ்வளோ பெரிய இடமாக இருக்கும், அது எந்த இடத்துல location, north east west south, நடுவில் ஏரி போதா, ஆறு போதா, மலை இருக்கா, எல்லாமே அதில் கம்ப்ளீட் பேக்கேஜ் இருக்கும். அந்த அந்த இடத்தினுடைய அதே மாதிரி அந்த இடத்தை போய் விசிட் பண்ணுறதுக்கு லைவாக போய் 1000 ஏக்கர் உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் நடந்தால் போவீங்க, கார்லேயே போகலாம். அதுபோல் வேத வசனத்தை தியானிக்க நீங்கள் நீதிமானாக வசனத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கான ஏக்கர்ஸ் போன்ற தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிற ஒவ்வொரு வரியும் நீங்கள் நீதிமானாக்க உதவும். நீங்கள் விசுவாசித்து வாசித்து தியானிப்பீர்களானால் நீங்கள் நீதிமானாக மாற்றப்படுவீர்கள். நீங்கள் நீதிமான் ஆவீர்கள். நீங்கள் நீதிமானாக ஆவீர்களே ஆனால் உங்கள் வழியை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துப்பார். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துப்பார்னா நீங்கள் வேதம் படிக்காமல் பார்த்துக்க மாட்டார். வேதத்தை படிக்கும் பொழுது அவரை பற்றி தெரியும். அந்த பிரச்சனையில் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுன்றதை வேத வசனம் போட்டிருக்கும். அதன்படி நீங்கள் அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவீங்க. அப்போ கர்த்தர் பார்த்துப்பார். சும்மாவே கர்த்தர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டு எங்கெங்க கர்த்தரே பார்த்துக்க மாட்டுறாரு, இந்த பக்கம் சினிமாவுக்கு போகிறது, இந்த பக்கம் டூருக்கு போகிறது, இந்த பக்கம் வேலைக்கு போகிறது, இந்த பக்கம் விளையாடுறது, இந்த பக்கம் வாக்கிங் போகிறது, கர்த்தரை எங்கேயா மகிமைப்படுத்துறீங்க அப்படின்னா, கர்த்தர் ஏதோ பண்ணுவார்னு பார்த்தோம்பா, எதுவுமே பண்ணலப்பா, எதுவுமே பண்ண மாட்டார். ஏன்னா நீங்கள் தேவனை நீங்கள் விசுவாசிக்கலை, எதுவுமே பண்ணலை. அதனால் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருங்கள், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ ஏசப்பா பற்றி தெரியாதவரோ அப்படி இருக்க மாட்டாங்க. காற்று பறகடிக்கும் பதரை போல இருப்பார். நெல்லில் இருக்கக்கூடிய உமின்னு சொல்லுவாங்கள்ல, நெல்லில் இருக்கக்கூடிய சாஃப், இங்கிலீஷில் சாஃப், நெல்லில் இருக்கக்கூடிய உமி ஒன்றுக்கும் உதவாது. காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கும். காற்று வீசுகிற பக்கம்லாம் போகும், எளிமையானதாக இருக்கும். நான் அதுக்கு ஒரு 2-3 பாயிண்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. எரிக்கப்பட்டுவிடும், எடையற்றதாக இருக்கும், நிலைத்தன்மையற்றதாக இருக்கும், மெலிதான பயனில்லாத தோலாக அது இருக்கும். உமிழ் சாஃப், பதரை போல். ஓகே, பிரைஸ். இந்த பாடல்கள் மூலியமாக இந்த வசனத்தை தியானிப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியை அழியும். துன்மார்க்கரும் அப்படி இல்லாமல் காற்று பறகடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. ஆமென்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.